மறைமலை அடிகளார் அவருடைய பெயர் கொண்டிருக்கக்கூடிய மறைமலை நகரில் நின்று கொண்டிருக்கின்றோம். எங்கே பார்த்தாலும் கூட தொழிற்சாலைகள், தமிழகத்தினுடைய ஒரு தலைமை ஆட்டோ உதிரி பாகங்களுடைய தொழிற்சாலைகள் இருக்கக்கூடிய பகுதி இது. இந்தியாவுடைய வேகமாக வளர்ச்சிக்கு துணை இருந்து தமிழகமும் வேகமாக வளர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு முக்கியமான தொழில் வளங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகள் நின்று கொண்டிருக்கின்றோம். சகோதர சகோதரிகள், இந்த யாத்திரை சில காரணங்களுக்காக உங்களோடு நடந்து வர முடியவில்லை. ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி ராமேஸ்வரத்தில் ஆரம்பித்த அந்த யாத்திரை சென்னை மாநகரத்துக்குள்ள அனுமதி இல்லாத காரணத்தினால் இது பொதுக்கூட்டமாக இந்த இருபது தொகுதியும் மட்டும் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் இருநூத்தி பதினான்கு தொகுதிகளிலே மக்களோடு மக்களாக கலந்து நடந்து அவருடைய பிரச்சனைகள் என்ன, அவருடைய எதிர்பார்ப்பு என்ன, கனவுகள் என்ன, அது இங்க இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில நிச்சயமாக அது நிறைவேற்ற முடியாது. அவருடைய குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய கனவுகள் என்ன, இலக்கு என்ன, அடுத்த பத்து பதினைந்து ஆண்டுகளை எப்படி நம்முடைய இந்தியாவுடைய வளர்ச்சி, தமிழகத்தினுடைய வளர்ச்சி நீங்க பார்க்கிறீங்க, இதையெல்லாம் பேசுவதற்கு ஒரு வாய்ப்பாக இந்த யாத்திரை அமைந்திருக்கிறது. ஆனால் இங்க அது பொதுக்கூட்டமா இருக்குங்க ஐயா, உங்களோட கை கொடுக்க முடியவில்லை, நடந்து வர முடியவில்லை, பேச முடியவில்லை, உங்களுடைய கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதற்காக உங்களிடம் மன்னிப்பை கோரி என்னுடைய உரையை ஆரம்பிக்கின்றேன். சகோதர சகோதரிகளே, நமக்கு நிச்சயமாக ஒரு வாய்ப்பு வரும். சென்னையில சென்னை பகுதியில் இருக்கக்கூடிய இந்த இருபது சட்டப்பேரவை தொகுதிக்கு வருங்காலத்துல உங்களோடு நடந்து வருவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். நிச்சயமாக ஆண்டவன் வேகமாக அந்த வாய்ப்பை நமக்கு அழைத்து அளித்து கொடுப்பான் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஐயா, செங்கல்பட்டுல எனக்கு ரொம்ப மிக பிடித்தமான ஒரு மாணவி இங்க இருக்கிறாங்க. ஒன்பது வயது இருக்கக்கூடிய பிரசித்தி சிங் என்கின்ற மாணவி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கையில பால புரஸ்கார் விருது வாங்கினாங்க ஐயா. உங்க ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு ஒன்பது வயசு குழந்தை, அது இந்த பகுதியில தான் இருக்கிறாங்க. அவர் கிட்டத்தட்ட ஐந்து வயதிலிருந்து ஒரு ஒன்பது மர மரங்களை, பழம் கொடுக்கக்கூடிய மரங்களை வீட்டுல வச்சு ஒரு வனத்தை அமைத்து இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒன்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட ஒரு பல மர வனங்களை இந்த பகுதியில் அமைத்திருக்கிறார். இந்த யாத்திரையினுடைய நோக்கம் என்னன்னாங்க, அந்தந்த ஊருக்கு போகும்பொழுது அந்த பகுதியினுடைய சாதனைகளை உங்களிடம் சொல்லணும். அந்த ஊர்ல இருக்கக்கூடிய பெரிய மனிதர்கள், ஒரு குழந்தைகள் சாதனை பண்ணியிருப்பாங்க, அந்த ஊர்ல மக்கள் எப்படியெல்லாம் இருக்கின்றார்கள் என்பதையெல்லாம் உங்களிடம் சொல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டங்க ஐயா. இந்த ஊரில் ஒன்பது வயது மாணவியாக இருக்கக்கூடிய பிரசித்தி சிங் அவர்கள் தொடர்ந்து நம்ம எல்லோருக்கும் கூட ஒரு சின்ன வயதுல பல மர வனத்தை உருவாக்கி வருங்காலம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை ஒன்பது வயசு குழந்தை காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால அந்த சகோதரிக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை, வணக்கங்களை இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். சகோதர சகோதரிகளே, இந்த யாத்திரையில ஒரு புதிய தமிழகத்தை, புதிய பாரதத்தை உருவாக்க வேண்டிய கனவுகளை நாம் பேசினாலும் கூட மிக முக்கியமாக நம்முடைய இலக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல். பாராளுமன்ற தேர்தல் இன்னும் ஒரு ஐம்பது அறுபது நாட்கள்ல வருவதற்கான வாய்ப்பு இருக்குங்க ஐயா. இன்னும் நூறு நாட்களுக்குள்ள புதிய நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் புதிய பிரதமராக, மூன்றாவது பிரதமராக தொடர்ந்து மறுபடியும் ஆட்சியில் அமர போறாங்க. இதெல்லாம் இந்த நூறு நாட்கள் நடந்திருக்கு ஐயா. உறுதியாக நமக்கு ஒரு விஷயம் தெரியும், நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறையாக மற்றும் ஒரு முறை ஒரு புதிய பிரதமராக தொடர்ந்து இருக்க போறாங்கன்னு தெரியுங்க ஐயா. ஆனா அதுல நம்முடைய ஆசை என்னன்னா தமிழகத்தினுடைய பங்கு, நம்முடைய பங்கு நானூறு எம்பிக்களை தாண்டி பிரதமர் அவர்கள் அமரும் பொழுது தமிழகத்தில் முப்பத்தி ஒன்பது எம்பிக்களும் கூட இங்கிருந்து நாம் அனுப்ப வேண்டும் என்பது நம்முடைய கனவு என்பது சொல்வதை விட கட்டாயம் என்று சொல்லுகின்றது ஐயா. காரணம், பத்து ஆண்டுகளாக இந்தியாவுடைய வளர்ச்சியை பார்க்கிறோம். இன்னைக்கு முப்பத்தி மூன்று மாதங்களாக தமிழகத்தினுடைய வளர்ச்சியை பார்க்கிறோம். இரண்டும் பார்க்கிறோம். இந்தியாவுடைய வளர்ச்சி என்பது மக்களுடைய வளர்ச்சி, தமிழகத்தினுடைய வளர்ச்சி என்பது கோபாலபுரத்தினுடைய வளர்ச்சி. இந்த ரெண்டு தாங்க ஐயா வித்தியாசம். ஒரே ஒரு குடும்பம் தன்னை வளர்த்திக் கொள்வதற்காக மகனும் மருமகனும் முதலமைச்சரும் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஆட்சி நடத்தலாம். ஆனா அந்த பக்கம் நம்முடைய பாரத பிரதமர் அவரை பார்த்தீங்கன்னா நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு குடிமகனும் பழங்குடி இனமாக இருந்தாலும் சரி, அவர்களை இந்தியாவுடைய ஜனாதிபதியாக அமர்த்தி அழகு பார்க்க வேண்டும் என்று நினைக்கின்றார். எங்கே இருந்தாலும் கூட அவர்களுக்கான திட்டம் அவர்களை நோக்கி செல்ல வேண்டும். லஞ்ச லாவண்ய ஊழல் இல்லாம எல்லா திட்டமும் எல்லா மக்களுக்கும் சென்று சேர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பிரதமர் ஒரு பக்கம். பிரதமர் அவர்கள் பெரிய கனவு வச்சிருக்காருங்க ஐயா. கடந்த இரண்டு நாட்களாக பிரதமரோடு டெல்லியில நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய செயற்குழு கூட்டத்தில் இருப்பதற்கு ஒரு வாய்ப்பு. பிரதமர் தொடர்ந்து தன்னுடைய கனவை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார். அடுத்த ஐந்து ஆண்டு எவ்வளவு முக்கியமான ஆண்டுகள் என்று பிரதமர் நினைக்கின்றார். இந்தியா நம்முடைய சமகாலத்துல ஒரு வளர்ச்சி அடைந்த நாடாக நாம் பார்க்க வேண்டும். ஒரு வளர்ச்சி அடைந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாம் நம்ம நாட்டில் இருக்கணும். நம்முடைய நாட்டில் ஏழை தாய் இருக்கக்கூடாது. நடுத்தரத்திற்கு மேலே எல்லாத்தையும் கொண்டு வரணும். பொருளாதாரத்தை பொருளாதாரத்தினுடைய வளர்ச்சி அதிகப்படுத்துவது மூலமாக கடைக்கோடியில் இருக்கக்கூடிய மனிதனுக்கும் அந்த பொருளாதார வளர்ச்சி சென்று சேர வேண்டும் என்று நினைக்கின்றார். அதற்கு அடுத்த ஐந்து ஆண்டுகள் என்பது அஸ்திவாரமாக இருக்குங்க ஐயா. கடந்த பத்து ஆண்டுகள்ல மோசமாக இருந்த ஒரு இந்திய நாட்டை காங்கிரசினுடைய கையிலிருந்து திருப்பி வளர்ச்சி பாதையிலே கொண்டு வந்திருக்கின்றோம். இரண்டாயிரத்தி பதினான்குல பதினோராவது பெரிய பொருளாதார நாடாக இருந்த இந்தியா இன்னைக்கு ஐயா ஐந்தாவது பெரிய பொருளாதார நாடாக உயர்ந்திருக்கின்றோம். சாதாரண உயர்லிங்க ஐயா. கடுமையான உழைப்பு, நேர்மையான ஒரு ஆட்சி, தொலைநோக்கு பார்வை இருக்கக்கூடிய திட்டங்கள், இதன் மூலமாக இன்னைக்கு இந்தியா வளர்ச்சி பாதையில் இருக்கிற ஐந்தாவது இடத்துல ஐயா. இன்னைக்கு பிரதமர் அவர்கள் ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார், மோடி கேரண்டி.
மோடி அவர்கள் சொன்னால் செய்வார். மோடி அவங்க சொல்லிட்டாங்கன்னா திமுக மாதிரிங்கம்மா ஐநூத்தி பதினோரு தேர்தல் வாக்குறுதி கொடுத்துட்டு இன்னைக்கு நாளைக்குன்னு சொல்ற கட்சி இல்லைங்கம்மா. இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு வாக்குறுதி கொடுத்திருந்தோம். இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு வாக்குறுதியும் செயல்படுத்தினோம். இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு செயல்படுத்தியாச்சு. அதனால்தான் தொடர்ந்து நான் திராவிட முன்னேற்ற கழகத்தை கேட்டுக் கொண்டிருக்கின்றேன். இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு வாக்குறுதிய ஒரு வாக்குறுதி செயல்படுத்தவில்லை என்று மக்கள் மன்றத்தில் நீங்க வைங்க. இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு வாக்குறுதியும் செயல்படுத்தி ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது நம்முடைய ஆட்சி. இதை மோடி கேரண்டி என்று சொல்லுகின்றோம். மோடி ஐயா சொன்னாங்கன்னா கண்டிப்பாக செய்வார்கள் என்கின்ற நம்பிக்கை. இன்னைக்கு மோடி ஐயா சொல்றாங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல மூன்றாவது முறையாக மோடி அவர்களை ஆட்சியிலே நீங்கள் அமர்த்தும் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு முடியும் பொழுது ஐயா, அதாவது நம்முடைய மூன்றாவது ஆட்சி முடிவதற்கு முன்பு உலகத்தினுடைய மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக மாறிடும். பொருளாதாரம் ஏதோ பேப்பர்ல வளர்ச்சி இல்லைங்கம்மா, ஒரு தனி மனிதனுடைய வளர்ச்சி. வீடு இல்லையா வீடு, கழிப்பறை இல்லையா கழிப்பறை, வீட்டுல எரிவாயு சிலிண்டர் இல்லைங்களாமா எரிவாயு சிலிண்டர், பைப்பு மூலமா குடிதண்ணீர் வரவில்லையா பைப் மூலமா குடிதண்ணீர். ஒரு ஒரு திட்டமும் கூட நம்முடைய ஆட்சியில ஒரு ஏழை தாயை மையப்படுத்தி அவர்களுக்காக இந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இது மோடி கேரண்டி. ஆனால் மோடி அவர்கள் உறுதியாக இருக்கின்றார்கள், உங்களுடைய ஆதரவோடு நானூறு எம்பிக்களை தாண்டி ஆட்சிக்கு வரப்போறாங்க. அதுல நிச்சயமாக தமிழகத்திலிருந்து முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை அனுப்பி நாமும் அந்த வளர்ச்சி பாதையில போறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி எவ்வளவு மோசமாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு இன்னைக்கு ஒரு பட்ஜெட் ஒரு உதாரணம் ஐயா. இன்னைக்கு பட்ஜெட் போட்டான். இந்த பட்ஜெட் யாராச்சும் நேரம் இருந்து உங்களுக்கு நேரம் இருந்தது வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டீங்க, திமுகவுடைய பட்ஜெட் பார்ப்பதற்கு நேரம் இருந்ததுனாங்க ஐயா, இது ஒரு டப்பிங் படம் பார்க்கிற மாதிரி இருந்துச்சு. போட்டி போட்டுக்கொண்டு மத்திய அரசுடைய திட்டத்திற்கு மாநில அரசு என்ன பேர் வைக்கலாம் அப்படிங்கறத அந்த பட்ஜெட்டுங்க. வேற ஒண்ணுமே இல்லை. ஒரு ரூபாய் சொந்தமாக திமுக அரசு தன்னுடைய பணத்தை வைத்து அந்த பட்ஜெட்டை போடலைங்க. நான் சில பேர் சொல்றேன், பார்த்தா உங்களுக்கு தெரியும். நீங்க பட்ஜெட்ல ஊட்டச்சத்தை உறுதி செய் அப்படின்னு ஒரு திட்டத்தை நீங்க அறிமுகப்படுத்தலாம் ஐயா. இதை வந்து நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் போஷான் அபியான் அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்து ஆறு வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தைகளாக இருக்கட்டும், கர்ப்பிணி தாயாக இருக்கட்டும், அவர்களுக்கு ஊட்டச்சத்துக்காக போஷான் அபியான் என்கின்ற திட்டம் இந்தியாவில் இருக்கு. அது அப்படியே பெயர் எடுத்து அதை எடுத்துட்டு ஊட்டச்சத்தை உறுதி செய் அப்படின்னு ஒரு புது பேர் வச்சிருக்கிறான். திமுக முப்பத்தி மூன்று மாதமாக செய்யக்கூடிய வேலை பிறந்த குழந்தைக்கு பத்து வருஷம் கழிச்சு புதிய பேரை வைக்கிறதா பண்ணிட்டு இருக்கான். அடுத்துங்க ஐயா விஸ்வகர்மா திட்டம் போன ஆண்டு அறிவித்து பதிமூன்றாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கின பிறகு இன்னைக்கு திமுக தன்னுடைய திட்டமாக பட்ஜெட்ல கைவினை கலைஞர் திட்டம் அதுக்கு ஒரு பேர், பிரதமருடைய இலவச வீட்டு திட்டம், அதற்கு இன்னைக்கு திமுக பட்ஜெட்ல வைத்திருக்கக்கூடிய பெயர் கலைஞர் கருணாநிதி கனவு இல்ல திட்டம்.
பிரதம மந்திரியினுடைய கிராம சாலைகள் திட்டம், அதற்கு தமிழக பட்ஜெட்ல வச்சிருக்கக்கூடிய பேரு முதலமைச்சர் கிராம சாலை திட்டம். சகி நிவாஸ், அதாவது நம்முடைய குழந்தைகள், நம்முடைய பெண்கள், சகோதரிகள் பெரிய நகரத்தில் தங்கி படிக்கிறாங்க, அவர்களுக்கு மகளிர் விடுதி, அதற்காக சகி நிவாஸ் என்கின்ற திட்டத்தை பிரதமர் அவர்கள் கொண்டு வந்து நடந்து கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் இருபது சகி நிவாஸ் இருக்கு. அதற்கு இந்த ஆண்டு வைத்திருக்கக்கூடிய பெயர், திராவிட மாடல் அரசு வைத்திருக்கக்கூடிய பெயர் தோழி விடுதி. சோ நீங்க அந்த பட்ஜெட் எடுத்து பாத்தீங்கன்னா ஐயா, மத்திய அரசுடைய திட்டங்களுக்கு அப்படியே மாத்தி மாத்தி அதற்கு திராவிட மாடல் அரசு ஒரு பேரை வச்சு தன்னுடைய திட்டமாக வைப்பதற்கு ஒரு பட்ஜெட் மூணு மணி நேரம் அசம்பிளியில் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அதை வேற நாம் பார்க்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். பிரதமருடைய பசுமை வழிச்சாலைகள் திட்டம், அதாவது பாத்தீங்கன்னா நகரத்துக்குள்ள குறிப்பா நம்ம செங்கல்பட்டு, தாம்பரம் இது நகரப்பகுதியில போகக்கூடிய மெயின் ரோட்டுல நடுவுல வனங்கள் வைத்து கொஞ்சம் பசுமையாக்கணும் அந்த ரோட்டை, மரத்தை வெட்டக்கூடாது என்பதற்காக தமிழகத்திலே பத்து இடங்கள்ல பசுமை வழிச்சாலைகள் நாம் கொண்டு வந்திருக்கின்றோம். அதுக்கு இன்னைக்கு தமிழக பசுமை வழிச்சாலைகள் திட்டம் ஒரு திட்டம். அதனால் மொத்தமாக சொல்ல வேண்டும் என்றால் ஒரு டப்பிங் படம், நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய பட்ஜெட்டை எடுத்து அதற்கு ஒரு டப்பிங் பண்ணி அதை மாநில அரசு இந்த பட்ஜெட்டை தாக்கல் செய்திருப்பது மட்டும்தான் இன்னைக்கு பாக்குறாங்க ஐயா, எந்த சாதனையுமே இல்லை.